UTK channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோ கீதாவுடன் கதைக்கலாம் வாங்க. ஒரு சொர்க்கபுரி அப்படின்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டில் ஒரு அரசன் இருக்கான். அந்த அரசன் ஒரு கொடுங்கோலன். எந்த ஒரு நல்ல காரியத்தையும் மக்களுக்காக செஞ்சதில்லை. அதனால் மக்கள் எல்லாமே, ஐயோ இந்த ராஜா எப்போ நம்ம செத்து போவான், நம்ம நாடு எப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் வேண்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போது அவனுக்கு அந்த அந்திம காலம் வந்துடுது. உடல்நலக்குறைவு காரணமாக அப்படியே சாகர படுக்கையில் படுத்த படுக்கையாக இருக்கான். அந்த அரசனுக்கு ஒரு மகன் இருக்கான். அந்த மகனுடைய கையை பிடிச்சிக்கிட்டு அந்த அரசன் என்ன சொல்கிறான், மகனே, நான் இறந்த பிறகு உன்னுடைய ஆட்சியில் இந்த மக்கள்லாம் என்ன சொல்லணும், ஐயோ முன்னாடி இருந்த ராஜா எவ்வளோ நல்லவர் அப்படின்னு என்னை வாழ்த்துற மாதிரி நீ வந்து நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போகிறாரு. இந்த மகனும் சரின்னு சொல்லிடுறாரு. முதல்ல என்ன செய்வான்னா, அந்த நாட்டில் என்ன பழக்கம் இருக்குன்னா, 3 வேளை சாப்பாடு அரசவைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பெரிய கட்டடத்தில் சாப்பாடு நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த தந்தையாக இருந்த அரசன் என்ன செய்வான்னா, 3 வேளை சாப்பாட்டையும் அரை வயிற்றுக்கு தான் கொடுப்பான். அப்போது மக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஐயோ என்ன இந்த ராஜா வந்து நமக்கு முழு வயிற்றுக்கு கூட சாப்பாடு கொடுக்க மாட்றாரே அப்படின்னு திட்டிக்கிட்டே போவாங்க. மகன் ஆட்சிக்கு வந்தோடனே என்ன செய்வான்னா, அந்த 3 வேளை சாப்பாட்டை 2 வேளையை அரை வேளை சாப்பாடாக கொடுப்பான் வயிற்றுக்கு. இப்போ மக்கள்லாம் சாப்பிட்டுட்டு என்ன செய்வாங்க, ஐயோ அந்த முன்னாடி இருந்த ராஜாவே பரவாயில்லையே, அரை வேளை சாப்பாடாக இருந்தாலும் 3 வேளையும் நமக்கு சாப்பாடு கொடுத்தானே, ஆனால் இன்றைக்கி பாரு அவருடைய பையன் வந்திருக்கான், 3 வேளை சாப்பாட்டில் 2 வேளை தான் கொடுக்குறான், அதுவும் அரை வயிற்றுக்கு கொடுக்குறானே பாவி, அப்போ அவங்க அப்பாவே நல்லவன் அப்படின்னு பாராட்டிட்டு போவாங்க. அடுத்தது என்ன பண்ணுவான், வரி வசூல் செய்யறதுக்கு போவாங்க. அப்படி வரி பணத்தை அவன் செலுத்தும் பொழுது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரி செலுத்துகிற முறை இருக்கும். எப்போ விளைச்சல் இருக்கோ, எவ்வளவு நெல் இருக்கோ கொண்டு வந்து கொடுக்கணும், எவ்வளவு வியாபாரம் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வரி செலுத்தணும். மகன் என்ன செய்வான்னா, 6 மாதத்துக்கு ஒரு தடவை வரி செலுத்தணும் அப்படின்னு தண்டோரா போட்டு சொல்லுவான். அப்போது எல்லா மக்களும் சொல்லுவாங்க, நம்ம நாடே இப்படி பஞ்ச பட்டினியில் இருக்குது, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வரி செலுத்தும் போதே நம்மளால் முடியாது, விளைச்சலில் கொடுப்போம், பாதி விளைச்சலில் இந்த அரசன் வந்து நமக்கு வந்து வரி செலுத்த சொல்கிறானே, எப்படி நம்மளால் செய்ய முடியும்னு சாப்பாட்டுக்கு வச்சிருக்கிற உணவெல்லாம் வரியாக செலுத்துவாங்க. சாப்பாட்டுக்கு வச்சிருக்க வாணிப பொருள்லாம் அந்த வரி பணமாக மக்கள் வந்து செலுத்துவாங்க. அப்போ சொல்லுவாங்க, முன்னாடி இந்த ராஜாவே மகராசா, மகன் பாரு எவ்வளோ கொடுங்கோலனாக இருக்கான்னு திட்டுவாங்க. அடுத்ததாக விளையிற அந்த நாட்டில் என்ன ஒரு பழக்கம் இருக்குன்னா, விளையிற நெல்லை கொண்டு வந்து அரசவையில் கொடுக்கணும். அதுக்கு அவங்க அரிசியாக மாற்றி தருவாங்க. தானாக அரிசி யாரும் உற்பத்தி செய்யக்கூடாது.
அப்போது அந்த கொடுங்கோல் அரசன் என்ன பண்ணுவான், தந்தையாக இருந்தவன் ஒரு மூட்டை நெல் கொடுக்கும் பொழுது 3 மரக்கால் மட்டும்தான் அரிசி கொடுப்பான். இப்போ மகன் என்ன பண்ணுவான்னா, அந்த 3 மரக்கால் அரிசிக்கு பதிலாக 3 மரக்கால் உமி தான் கொடுப்பான், அரிசியே கொடுக்க மாட்டான். அப்போ அந்த மக்கள்லாம் தூற்றுவாங்க, ஐயோ இவன் கொடுங்கோல்லையும் கொடுங்கோல் மன்னனாக இருக்கானே, முன்னாடி இருந்த அரசர் ஒரு மூட்டை நெல்லை கொடுத்தோம்னா நமக்கு 3 மரக்கால் அரிசி கொடுப்பாரு, அதை வச்சு நம்ம கால் வயிறு அரை வயிறு கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இவன் பாவிப்பாரு அரிசியே கொடுக்க மாட்டேங்கிறான், அப்போ நம்ம எப்படி உணவு சாப்பிட்றது, இவன் பயங்கர மோசமானவன் இருக்கான், அவங்க அப்பா நல்லா இருந்தவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு வாழ்த்துவாங்க. அப்போ இந்த மகன் ரொம்ப சந்தோஷப்படுவான். அப்புறம் கொஞ்ச காலத்தில் அவன் வந்து ஒரு வேட்டைக்கு போகும் பொழுது ஒரு வேடுவனுடைய அம்பு பட்டு அந்த அரசன் இறந்துருவான், மகனாக இருந்தவன். இப்போ அந்த தந்தை கொடுங்கோலனாக இருந்தவனும் அந்த நரகத்தில் இருப்பான், மகன் இங்கே இறந்து போனவனும் நரகத்துக்கு போவான். அப்போ அந்த நரகத்தில் கொடுக்குற தண்டனைகளில் அப்பாவுக்கு கொடுக்குற தண்டனையை விட மகனுக்கு கொடுக்குற தண்டனைகள் அதிகமாக இருக்கும். அப்போ மகன் கேட்பான், ஏன் என்னை மட்டும் இப்படி வாட்டி எடுக்கிறீங்க எங்கள் அப்பாவை விட அப்படின்னு. அப்போ அந்த கிங்கரர்கள் சொல்லுவாங்க, உங்கள் அப்பா ஏதோ தெரியாமல் அவனுடைய உணர்வு பூர்வமாக அவன் ஒரு கெட்டவனாக இருந்து நிறைய தவறுகளை செஞ்சான். ஆனால் உங்கள் அப்பா கிட்ட ஒரு நல்ல பேர் உங்கள் அப்பாவுக்கு வரணுங்கிறதுக்காக நீ செய்யறது தப்புன்னு செஞ்சு தெரிஞ்சு நீ செஞ்ச தவறு அப்படின்னு அந்த தண்டனைகள் அதிகமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவான். இது ஒரு புனைக்கதை. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒருவனை வந்து நம்ம நல்லவன்னு புகழறோம் அப்படிங்கிறது அவனுக்கு செய்கிற நல்ல செயல்களை வச்சு இருக்கணுமே தவிர அவனுடைய கெட்ட செயல்களுடைய அளவு குறைஞ்சிருக்குங்கிறதால இருக்கக்கூடாது. அதே மாதிரி உன்னுடைய தாயாக இருந்தாலும் சரிதான், தந்தையாக இருந்தாலும் சரிதான், உறவினர்களாக இருந்தாலும் சரிதான், பிறரை மகிழ்ச்சிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தெரிந்தே ஒரு தவறை நீ செய்கிறதுங்கிறது ஒரு மன்னிக்க முடியாத குற்றம். அதனால் உன்னுடைய மகிழ்ச்சிக்காக, உன்னுடைய உறவினர்களுடைய மகிழ்ச்சிக்காக ஒரு தவறான செயலை செய்யக்கூடாது. மக்களுக்கு எப்போவுமே அரசனாக இருந்தாலும் சரி, தலைவனாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு நல்ல காரியங்களை செய்ய வேண்டும், அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயங்களை ஊட்ட வேண்டுமே தவிர நீ வந்து தவறு செய்வதில், கொடுங்கோலனாக இருக்கிறதுல உன்னுடைய அதிகாரத்தையும் உன்னுடைய ஆட்சியையும் தவறான வழியில் உபயோகப்படுத்துவதற்காக நீ செய்தால் உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது இருக்காது. அதனால் உள்ளத்தாலும் உணர்வாலும் ஒவ்வொரு நிமிடமும் பிறருக்கு உதவி செய்யுங்கள். நீங்கள் தலைமை பதவியில் இருக்கிறோம் என்பதற்காக அகங்காரமாக ஆணவமாக நீங்கள் செய்கிற தவறுகள், பிறருடைய வாழ்க்கையை அழிக்கிற அழிப்பு உங்களுடைய மன மகிழ்ச்சியை என்றைக்கும் தகராது. ஆதலால் நல்ல தலைவன் என்பவன் நல்ல குடிமக்களை உருவாக்குபவனாக, அனைவரையும் சந்தோஷமாக வைத்திருப்பவனாக இருக்க வேண்டும். ஆதலால் நீங்கள் அரசனாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நீங்கள் ஆண்டியாக இருந்தாலும் பிறருக்கு உதவி செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சிகரமாக வைத்துக் கொள்ளுங்கள்.